ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகும் ராசி மிதுனம் ராசி. புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்ட இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் எப்படிப்பட்ட நல்ல மாதமாக அமைஞ்சிருக்கா இல்லையா, மேலும் இந்த ஆடி மாதத்தில் வரும் சிறப்பு தினத்தில் நீங்கள் என்ன செஞ்சால் இது வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில் உள்ள அனைத்து தடைகளையும் உடைத்தெறிஞ்சு உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறத முன்னேற்றம் காணும் வகையில் நீங்கள் எப்படி செஞ்சால் அமைச்சிக்க முடியும் அப்படிங்கிறத அனைத்து தகவலுமே இந்த பதிவில் நாம் சொல்லியிருக்கோம். முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இந்த பதிவு அமையும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, மிதுன ராசிக்காரங்களுக்கு சொந்தக்கார கடவுள் யார் அப்படின்னு பார்த்தா புதன் பகவான் சொல்லாங்க. புதன் பகவான் ராசி அதிபதியாக இருக்கிறதுனால இவங்க வந்துட்டு கல்வியில் வந்துட்டு ரொம்பவும் சிறப் சிறப்பு உரியவங்களாக இருப்பாங்க. பத்திரிகை ஆசிரியராக கூட இருப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு அமையுங்க. சுக்கிரனும் புதனும் உங்களுக்கு நல்லா அமைஞ்சிருக்கிறதுனால சினிமா போன்ற கலைத்துறையிலுமே தலை சிறந்து விளங்குவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு அமையும். மிதுனம் ராசிக்காரங்களோட பேச்சில் எப்பவுமே கண்ணியம் அப்படிங்கிறது நிறைஞ்சு காணப்படும். அது மட்டும் இல்லாமல் இவங்க ஒரு நயமோட பேசுவாங்க. ஒரு நிறுவனத்தில் இவங்க குமஸ்தாவாக இருந்தால் கூட குறுகிய காலத்தில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பை இவங்க அமைச்சுக்குவாங்க. அதாவது ஒரு அலுவலகத்தில் கூட ஒரு சின்ன பதவியில் போனாங்களா கட்டாயம் இவங்களது உழைப்பால் எப்படி முன்னேறினா இவங்களது வாழ்க்கையை மேம்படுத்த முடியும் அப்படிங்கிற விஷயத்தில் சிந்திச்சு செயல்படக்கூடியவங்களாக திகழ்வாங்க. இவங்க வந்துட்டு எப்போவுமே கொஞ்சம் மற்றவங்கக்கிட்ட பேசி ஈஸியாக வேலை வாங்குறதுல எல்லாமே வல்லமை மிகுந்தவங்களாக இருப்பாங்க. இவங்க வந்துட்டு இவங்களோட மனதில் இவங்களுக்கு மனதைரியம் அதிகம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வந்து எந்த ஒரு செயலையுமே செய்கிறவங்களா இருப்பாங்க. சில சமயத்தில் எல்லாமே இவங்க வந்துட்டு வீட்டில் இருக்கிற பெரியவங்களோட பேச்சை கேட்காம நிறைய விஷயத்தில் ஒரு சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. இவங்களுக்கு இவ அது வந்துட்டு ஏன் அப்படின்னு பார்த்தா இவங்களோட மனோபலம் அதிகம்னு இவங்க நம்புறதுனால தான். கற்பனையில் தோன்ற இது எல்லாமே செயலாக செய்யணும்னு இவங்க நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க வந்துட்டு எந்த ஒரு செயலையுமே திறம்பட செய்யணுன்ற நம்பிக்கையோடு செய்வாங்க. இவங்களுக்கு வந்துட்டு செல்வம், இந்த சொத்து சேர்க்கிறது இதெல்லாமே ரொம்பவும் குறுகிய காலகட்டத்தில் அடையக்கூடியவங்களாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட இவங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படும் துன்பம் எதனால் வருது அப்படின்னு பார்த்தா இவங்களுக்கு ஏற்படக்கூடிய முன்கோபத்தால் தாங்க. ஏன்னா கோபத்தை மட்டும் குறைச்சிக்கிட்டா உங்களுக்கு உங்களது வாழ்க்கை சிறப்பாக அமையும். நீங்கள் இந்த முன்கோபம் படுற விஷயத்தில் உங்களது வாழ்க்கையில் நிறைய விஷயத்தை இழந்திருப்பீங்க, நிறைய மனிதர்களையும் இழந்திருப்பீங்க. கோபம் அப்படிங்கிறது கொஞ்சம் சட்டுன்னு வந்துடும் இல்லையா, அது எல்லோருக்கும் வர இயல்பு தாங்க. ஆனால் வந்துட்டு சமயோஜிதமாக யோசித்து சிந்தித்து செயல்பட்டால் உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாக அமையும். மேலும் வந்துட்டு உங்களது வாழ்வில் தோன்றும் அனைத்து இன்னல்களையும் தீர்க்க தொடர்ந்து நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு மேற்கொண்டு வாங்க.
முருகனது அருளால் உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது வளமானதாக மாற்றக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தருவார். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல முருகப்பெருமானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகனது அருள் உங்களது வாழ்வை பரிபூரணமாக நல்ல வழியில் அமைத்து கொள்வதற்கு உதவி செய்ய நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சு தெரிவிச்சுக்கிட்டேன். தொடர்ந்து நாம் இந்த பிறந்திருக்கும் ஆடி மாதம் உங்களுக்கு என்ன மாதிரியான மாதமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மிருகசிரீடம் மூன்று மற்றும் நான்காம் பாதம் இவங்க வந்துட்டு முயற்சியை மட்டுமே மூலத்தனமாக வச்சுக்கிட்டு நினைத்ததை எல்லாத்தையுமே சாதிக்கும் ஆற்றல் அப்படிங்கிறது இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்குங்க. இப்படிப்பட்ட இவங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் என்ன மாதிரியான மாதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, எந்த ஒரு செயலையுமே திட்டமிட்டு செயல்பட்டால் மிகவும் சிறந்த மாதம் உங்களுக்கு இந்த மாதம்னே சொல்லலாம். உங்களோட நட்சத்திர நாதன் விரய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் குரு பகவானும் அங்கேயே சஞ்சாரம் செய்கிறதுனால உங்களுக்கு செலவுகள் அப்படிங்கிறது பல வகையிலுமே வருங்க. மேலும் இந்த மாதத்தின் முற்பகுதியில் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரனால தேவையற்ற ஒரு சில பிரச்சனைகளுமே வருங்க. பொன்பொருள் சேரும் வாய்ப்பு மாத முற்பகுதியில் உங்களுக்கு இருக்குங்க. எதிர்பார்த்த பணம் விரைவில் வந்து சேரும். பொருளாதார நிலை உயர்ந்து காணப்படும். உங்களது குடும்பத்தில் நிம்மதியான நிலை உண்டாகும். மாதத்தின் பிற்பகுதி மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் சுமாராக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேலும் மாதத்தின் முற்பகுதி உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கிறதுனால அந்த சமயத்தில் உங்களோட தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே நீங்கள் செய்யும் செயலில் அதிகரித்து காணப்படும். ஒரு சிலருக்கு எல்லாமே புதிய சொத்துக்கள் வந்து சேரும் வாய்ப்பு உண்டாகுங்க. இதுவரைக்கும் இழுபறியாக இருந்த உங்களது அனைத்து விவகாரங்களுமே கூடிய விரைவில் முடிவுக்கு வந்துடும். ஜீவன ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் வேலைக்காக நீங்கள் வெளிநாடு செல்வதற்கு மேற்கொண்ட முயற்சி அப்படிங்கிறது நிறைவேறும் வாய்ப்பை இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் ஈடுபட்டவங்களுக்கு ஆதாயம் அப்படிங்கிறது இந்த மாதம் அதிகரித்து காணப்படும். ஒரு சிலருக்கு எல்லாமே கேட்ட இடங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைப்பதற்கான யோகம் உங்களுக்கு இருக்குங்க இந்த மாதம். அடுத்து திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கான பலன் என்ன அப்படின்னு பார்த்தா, நீங்கள் கற்றுக்கிட்ட கல்வியிலையும் சரிங்க, அதில் நீங்கள் எவ்வளவோ பெற்ற அறிவிலும் சரி, இதன் மூலம் யோகமாகவும் செல்வாக்குடன் வாழ்ந்து காட்டணுங்கிற ஒரு உறுதுணையை உறுதியாக வச்சுக்கிட்டு வாழக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் மிகவும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பிறந்திருக்கும் ஆடி மாதம் உங்களோட வளர்ச்சிக்குரிய மாதமாகவே அமைஞ்சிருக்குங்க. உங்களோட நட்சத்திரநாதன் ஜீவன ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறதுனால உங்களோட தொழிலில் இதுவரைக்கும் இருந்த அனைத்து தடைகளுமே விலகி உங்களுக்கு உங்களது தொழிலில் முன்னேற்றம் காணும் பல முன்னேற்றம் ஏற்படுங்க. இதன் மூலம் லாபம் என்பது அதிகரிக்கும். உங்களோட தொழில் கூட்டாளிகளோட நீங்கள் ஒத்துமையாக வேலை செய்யறதன் மூலம் உங்களுக்கு பல நன்மை வந்து சேரும். மேலும் இதுவரைக்கும் இருந்த சங்கடங்கள் விலகுவதற்கான ஒரு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கு. எப்படா நம்மளது வாழ்க்கை மாறும், இவ்வளவு கஷ்டப்பட்டுட்ருக்கோம், நம்மளோட தொழில் மட்டும் ஏன் நல்லாவே போகலன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இது வரைக்கும் எவ்வளவு கஷ்டங்கள் பட்டீங்களோ அந்த அனைத்து கஷ்டங்களுமே தீர்ந்து உங்களுக்கு அமைதியான சூழ்நிலை மற்றும் மன மகிழ்ச்சி தரும் மாதமாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம் இந்த ஆடி மாதத்தை. அது மட்டும் இல்லாமல் இந்த சமயத்தில் வெளிநாட்டு முயற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. இதன் மூலம் நல்ல பலன்கள் உங்களுக்கு வந்து சேரும். திடீர் வரவுகளால் உங்களது சங்கடங்கள் அனைத்துமே விலகும். மேலும் வந்துட்டு தொழில்காரகன் சனி பகவான் உங்களுக்கு வக்ரம் அடைஞ்சிருக்கிறதுனால எந்த ஒரு செயலையுமே நீங்கள் திட்டமிட்டு செயல்படுத்தினால் ரொம்பவும் நல்லதாக இருக்கும். மூன்றாவது இடத்துல அதிபதி தனஸ்தானத்தை சஞ்சாரம் செய்யறதுனால உங்களோட முயற்சிகள் அப்படிங்கிறது அனைத்து வேலையிலுமே கட்டாயம் தேவைங்க. மற்றவங்களால சாதிக்க முடியாதையுமே நீங்கள் சாதித்து காட்டக்கூடியவங்களாக திகழ்வீங்க. உங்களோட ராசி அதிபதி வக்கரம் அடைகிறதுனால ஒப்பந்தத்தில் ஏதாவது கையெழுத்து போடுறதா இருந்தால் அந்த ஒப்பந்தத்தை ஒரு முறைக்கு பல முறை சோதனை செஞ்சு பாருங்கள், எல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. மேலும் குருவின் பார்வை நாலு ஆறு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால உடல் நிலையில் இதுவரையில் இருந்த அனைத்து சங்கடங்களுமே விலகி உங்களோட மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு அமையும். உங்களோட உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சீராக இருக்குங்க. இது வரைக்கும் உங்களோட சந்தோஷத்தில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகி நீங்கள் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து மன மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலம் மாறப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட தொழில் விஷயத்தில் இருந்த அனைத்து எதிர்ப்புகளுமே உங்களை விட்டு நீங்குது. கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் ஒளிவார்கள். மேலும் உங்கள் கூட சண்டை போட்டு பிரிந்திருந்த நண்பர்களும் அவங்களா தேடி வந்து பேசக்கூடிய வாய்ப்பு அமையுங்க. மேலும் அவர்கள் மூலம் உங்களுக்கு நல்ல பலன்களுமே வந்து சேரும். எதிர்பார்த்த இடங்களுக்கு இடமாற்றம் கிடைப்பதற்கான யோகம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. மேலும் வந்துட்டு அனைவரும் உங்களது வார்த்தைகளில் ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா ஒரு வார்த்தையை வந்துட்டு ஏதாவது கோபமாகவோ இல்லை யாராவது திட்டும் போதோ தவறாக பேசிட்டா அதன் விளைவு அப்படிங்கிறது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் இருக்கிறதுனால உங்களோட வார்த்தைகளை ரொம்பவும் கவனமாக இருங்க. யார் ஒருத்தரையுமே வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் அனுசரணையாக உங்களது தொழிலை மேம்படுத்தணும் அப்படின்னு நினச்சா அனைவரிடமும் அனுசரணையாக இருங்க. மேலும் உங்கள் கூட வேலை செய்கிறவங்க கிட்ட நீங்கள் மனம் விட்டு பேசுங்க. இது வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே கூடிய விரைவில் முடிவுக்கு வந்துடும்.
உங்களோட குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை நிலவவும் ஒற்றுமை நிலைக்கவும் மேலும் வந்துட்டு தொழிலில் ஏற்படும் தடைகள் விலகி முன்னேற்றம் காண நீங்கள் தொடர்ந்து முருகன் வழிபாடு மேற்கொண்டு வாங்க. முருகன் ஆலயத்திற்கு சென்று செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் தீபமேற்றி வழிபாடு செஞ்சால் ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கோவிலில் உட்காந்து கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு வந்தீங்களா உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து தடைகளுமே விரைவில் நீங்குங்க. இது வரைக்கும் இருந்த துன்பங்கள் நீங்கி இன்பமான வாழ்க்கையை மாறும். மேலும் இந்த பதிவில் சொன்ன கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். முருகனது அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறவும் துன்பங்கள் நீங்கி இன்பமுடன் வாழவும் நாங்கள் எங்களது சேனல் சார்பாக உங்களது வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். மேலும் வந்துட்டு அனைத்து ராசிகளுக்குமே சனி வக்ர பயிற்சி நடந்திருக்கிறது மூலம் சனி வக்ர பயிற்சியின் பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, பிறந்திருக்கும் ஆடி மாதம் அனைத்து ராசிக்குமே எப்படிப்பட்ட மாதமாக அமைஞ்சிருக்குங்கிற அனைத்து பதிவுகளுமே நம்மளோட சேனலில் பதிவிட்டிருக்கோம். அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களது நண்பர்கள் மற்றும் உணவு உறவினர்கள் எந்த ராசியோ அதை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதை பார்த்து அவங்க தெரிஞ்சுக்கிட்டும் அவங்களது வாழ்க்கையும் சிறப்பாக அமைவதற்கான வாழ்த்துக்களை சொல்லிட்டு தொடர்ந்து இவ்வளவு நேரம் பார்த்தமைக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.